திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம்
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
செம்பொருள்
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார் ஏழாம் திருமுறை. ஏழாம் திருமுறையில் நம்பி என்ற திருப்பதிகம் திருமுதுகுன்றத்தில் பாடின பாடல். அந்த திருமுதுகுன்றத்தில் தான் பாடி பன்னிரெண்டாயிரம் பொற்காசுகளை வாங்கினார் சுந்தரமூர்த்தி நாயனார். இருந்தும் அங்கே ஒரு பாடல் பாடியிருக்கார். அதாவது சிவபெருமானையும் நம்பி நம்பி நம்பின்னுட்டு அருமையாக பாடியிருக்காரு. இது நந்தி தேவரையும் வணங்குறதுக்கான பாடலாகவும் அமைஞ்சிருக்குது. இப்போ நம்ம இந்த பாடலை படிப்போம். இது தேவாரம் திருவாசகம் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஞானசம்பந்தர் பதிகத்தில் நேற்றைய முன்தினம் போட்ட பாடலில் நம்ம உலகு ஆள்வோரே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதை நம்ம யூடியூப்பில் இப்போ வந்து நம்ம ஆன் பண்ணாமையே பார்த்தோம்னா, குரல் வராமல் பார்த்தோம்னா வீடியோ போயினே இருக்கும். அப்போ வந்து வரிகள் வருது. அந்த வரிகளில் கடைசி வரியாக ஆழ்வாரேன்னு போட்டிருக்காரு. அது ஆழ்வார் இல்லை, ஆழ்வோரே, ஆள்பவரேன்னு இல்லை, ஆழ்வோரே அப்படின்னு சொல்லிட்டு உலகு ஆழ்வோரே அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. அது ஆழ்வோரேன்றதை அவர் ஆழ்வார்னு போட்டிருக்காரு. இருந்தாலும் யூடியூப் இவ்வளோ அருமையாக நம்மளுக்கு பார்க்குறவங்க படிக்கிற மாதிரி வரிகள் கொடுக்கறது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. எனக்கு இந்த மாதிரியே தான் எடுத்து போட தெரியும். இதுவே நான் இறைப்பணியாக இதை செய்துக்கிட்டு வரேன். தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும், எல்லாருக்கும் போய் சேரணும்னு பண்ணுற இந்த பதிவை நல்ல ஆதரவு கொடுங்க. மென்மேலும் சப்ஸ்கிரைபர் வந்து குவியணும். திருச்சிற்றம்பலம். இந்த பாடலை எல்லாம் உங்களுக்கு வராத பணமெல்லாம் வர்றதுக்கான பதிகம். யாரெல்லாம் உங்களுக்கு பண உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நேரத்துக்கு எனக்கு இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு பணம் தேவை அப்படின்றவங்க முக்கியமாக விளக்கேற்றி வச்சுட்டு மனம் உருகி சிவபெருமானை நினச்சி பாடுங்க. உங்களுக்கு எங்கே இருந்தாலும் உதவி தேடி வரும். இது பல பேர் சொல்ல கேட்டோம், நான் அனுபவபூர்வமாக உணர்ந்தும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். நான் எப்பயும் இந்த பாடலை நந்தி ஆண்டை பாடுவேன், சுபர்மானாண்டியும் பாடுவேன். இது அவ்வளோ ஒரு அருமையான பதிகம். பாடுங்க, கேளுங்க, பயனடைங்க. திருச்சிற்றம்பலம். ஏழாம் திருமுறை நம்பி என்ற திருப்பதிகம், திருமுதுகுன்றம், பண் தக்கேசி. பண் தெரிஞ்சவங்க பாடுங்க, எனக்கு தெரியாது, நான் படிக்கிறேன், கேளுங்க. திருச்சிற்றம்பலம். மெய் முற்ற பொடி பூசியோர் நம்பி வேதம் நான்கும் விரித்தோதியோர் நம்பி கையில் ஓ வெண்மழு ஏந்தி ஓர் நம்பி கண்ணு மூன்றுடையான் ஒரு நம்பி செய்ய நம்பி சிறு செஞ்சடை நம்பி திரிபுரம் தீயழ செற்றது ஓர் வில்லால் எய்த நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. திங்கள் நம்பி முடிமேலடியார்பால் சிறந்த நம்பி பிறந்த உயிர்க்கெல்லாம் அங்கண் நம்பி அருள்மாள் விசும்பு ஆளும் அமரர் நம்பி குமரன் முதல் தேவர் தங்கள் நம்பி தவத்துக்கு ஒரு நம்பி தாதை என்று உன் சரண் பணிந்தேத்தும் எங்கள் நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. வருந்த அன்றும் மத யானை உரித்த வழக்கு நம்பி முழக்கும் கடல் நஞ்சம் அருந்து நம்பி அமரர்க்கு அமுது ஈந்த அருளின் நம்பி பொருளால் அருள் நட்டம் புரிந்த நம்பி புரிநூல் உடை நம்பி பொழுதும் விண்ணும் முழுதும் பல ஆகி இருந்த நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே.
ஊறு நம்பி அமுதா உயிர்க்கெல்லாம் உரிய நம்பி தெரியம் மறை அங்கம் கூறு நம்பி முனிவர்க்கு அருங்கூற்றை குமைத்த நம்பி குமையா புலனைந்தும் சீரு நம்பி திருவெள்ளடை நம்பி செங்கண் வெள்ள செழுங்கோட்டெருது என்றும் ஏறு நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. குற்ற நம்பி குறுகார் எயில் மூன்றை குலைத்த நம்பி சிலையாவரை கையில் பற்று நம்பி பரமானந்த வெள்ளம் பணிக்கும் நம்பி என பாடுதல் அல்லால் மற்று நம்பி உனக்கென் செய்ய வல்லேன் மதியிலியேன் படுவெந்துயரெல்லாம் எற்று நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. அரித்த நம்பி அடி கைதொழுவார் நோய் அரித்த நம்பி அடி கைதொழுவார் நோய் ஆண்ட நம்பி முன்னை ஈண்டு உலகங்கள் தெரித்த நம்பி ஒரு சேவுடை நம்பி சில்பலிக்கு என்று அகம்தோறும் மெய்வேடம் தரித்த நம்பி சமயங்களின் நம்பி தக்கன் வேள்வி புக்கு அன்று இமையோரை இரித்த நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. பின்னை நம்பும் புயத்தான் நெடுமாலும் பிரமனும் என்று இவர் நாடியும் காணா உன்னை நம்பி ஒருவர்க்கு எய்தலாமே. உலகு நம்பி உரை செய்யுமது அல்லால் முன்னை நம்பி பின்னும் வார்சடை நம்பி முழுது இவை இத்தனையும் தொகுத்து ஆண்டது என்னை நம்பி எம்பிரானாய நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. சொல்லை நம்பி பொருளாய் நின்ற நம்பி தோற்று ஈறு முதல் ஆகிய நம்பி வல்லை நம்பி அடியார்க்கு அருள் செய்ய வருந்தி நம்பி உனக்கு ஆட்செய்யகில்லார். அல்லல் நம்பி படுகின்றது என் நாடி அணங்கு ஒரு பாகம் வைத்து என் கணம் போற்ற. இல்லம் நம்பி இடுப்பிச்சை கொள் நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. காண்டு நம்பி கழல் சேவடி என்றும் கலந்து உனை காதலித்து ஆட்செய்கிற்பாரை ஆண்டு நம்பி அவர் முன்கதி சேர அருளும் நம்பி குருமா பிறை பாம்பை தீண்டு நம்பி சென்னியில் கண்ணி தங்க திருத்து நம்பி பொய் சமன் பொருளாகி ஈண்டு நம்பி இமையோர் தொழு நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. ஈண்டு நம்பி இமையோர் தொழு நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. கறக்கும் நம்பி கசியாதவர் தம்மை கசிந்தவர்க்கு இம்மையோடு அம்மையில் இன்பம் பெருகும் நம்பி பெருக்க கருத்தா. சுவாமி பழமலை நாதர், அம்பாள் பெரிய நாயகி அம்மை. எவ்வளோ ஒரு அருமையான இறைவனை நீங்கள் நம்பி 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 கைதொழணும்னு நம்பி நம்பி பாடி வச்சிருக்காரு நம்ம நம்பி நம்பியா நம்ம ஆரூரர் தம்பிரானுடைய தோழர். இதை பாடுங்க, அருமையாக கேளுங்க. அனைவருக்கும் உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்ய இறைவன் அருள் புரிவார். சிவபெருமான் திருமுதுகுன்றீஸ்வரர் நம்மளுக்கு அருள் பாலிப்பார். பழமலை நாதர் கண் திறந்து பார்ப்பார், கவலையெல்லாம் தீர்ப்பார். அவரிடத்துல நம்பி ஒப்படைங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திரு.